திருச்சிற்றம்பலம். திருவெண்ணெய்நல்லூர் திரு தடுத்தாட்கொண்டநாதர் திருவடி போற்றி. திரு வேர்க்கண்ணம்மை திருவடி போற்றி. திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிவபெருமான் தடுத்தாட்கொண்ட போது அருளிய திருப்பதிகம். கொத்தார் மலர்க்குழலாள் ஒரு கூறாய் அடியவர் பால் மெய்த்தாயினும் இனியானை அடியவர் பால் மெய்த்தாயினும் இனியானை அவ்வியன் நாவலர் பெருமான் பித்தா பிறை சூடி பித்தா பிறை சூடி எனப் பெரிதாம் திருப்பதிகம் பெரிதாம் திருப்பதிகம் இத்தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்தார். ஆ தத்தன பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள பெருமானே அருளாள எத்தான் மறவாதே எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள் வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏ ஏ ஏ ஏ. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை நினைப்பின்றி பேயாய்த் திரிந்து எய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணைத் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளாயா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அன்னே அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனிப்பிறவேன் பெரின் மூவேன் பெற்றம் ஊர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனைக் குறிக்கொள் நீ. கொடியேன் பல பொய்யே உரைப்பேனைக் குறிக்கொள் நீ. செடியார் வெண்ணைத் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாள அருளாள. தாதார் பெண்ணைத் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளாதி உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளானாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரியிண்ணச் சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வ நீர். ஏற்றாய் பெண்ணை ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. நன நன ஆ ஆ ஆ. காரூர் புனலெய்திக்கரை கல்லித்திரை கையால் காரூர் புனலெய்திக்கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணிகுந்தி பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணிகுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன்யம் பெருமார்கள் அல்லேன் எனலாமே. ஆரூரன்யம் பெருமார்கள் அல்லேன் எனலாமே.
வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளானாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளானாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆளல்லேன் எனலாமே.